முதலமைச்சர் அவர்களே நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஜெயராஜ் பெனிஸ் அவர்களுடைய லாக் அப் ஒரு முறைகேடு நடந்த பொழுது கடுமையாக நீங்கள் மக்களிடம் போராட்டம் நடத்தினீர்கள் அந்த போராட்டத்தில் சிபிஐனு அந்த கேஸை வந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது அன்றைய இருந்த முதலமைச்சர் சிபிஐக்கு மாற்றும் பொழுது சிபிஐக்கு கேஸை மாற்றினா இங்கே தமிழக காவல்துறை என்ன செஞ்சிட்ருக்கு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொன்னீங்க அந்த போராட்ட குணம் இன்று உங்களுக்கு எங்கே போனது எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஏற்பட்ட போராட்ட குணம் முதலமைச்சராக இருந்த இருக்கின்ற இப்பொழுது ஏன் மனித உரிமைக்காக நீங்க பேச மறுக்கிறீங்க எங்கிருந்து இந்த குரல் ஒழிச்சிச்சுன்னா அஜித் குமார் அவர்கள் கடுமையான மரணம் ஏற்பட்ட பொழுது அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வலிப்பு நோயால் இறந்துட்டார்னு ஒரு பொய்ய சொன்னீங்க அதன் பிறகு கடுமையான போராட்டம் எங்கள் தலைவருடைய அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்த பிறகு சிபிஐ என்குறின்னு சொன்னீங்க அன்றைக்கு சிபிஐ என்கொரி தவறுன்னு சொல்லும்போது ஏன் இங்கே எஸ்ஐடியை போடலை அப்போ இன்னொரு நாடகம் நிகழ்த்தினீங்க அந்த இழப்பு ஏற்பட்ட அந்த அம்மா கிட்ட சாரிமான்னு சொன்னீங்க உங்கள் தேர்தல் நாடகம் அங்கே தான் வெளிப்பட்டுச்சு அந்த தேர்தல் நாடகம் என்னென்னா மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை எடுத்து உண்மையை வெளிக்கொண்ட பிறகு சாரி சொன்னீங்க ஆனா அதே மதுரை ஹைகோர்ட் சொன்னுச்சு இதுவரையும் இருபத்தி நாலு பேருக்கு ஏற்பட்ட மரணம் ஏற்பட்டது இருக்கே அப்படின்னு வந்து மதுரை ஹைகோர்ட்டே சொல்லும் பொழுது அப்பொழுது எங்கள் தலைவர் வந்து ஒரு உத்தரவிட்டார் ஒட்டுமொத்தமாக முப்பத்தோரு குடும்பத்தையும் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார் அரசியலுக்காகவா இல்லை இல்லை உங்களை மாதிரி ஓட் பேங்க்குக்கவா இல்லை முப்பத்தி ஒரு பேரும் எந்த கூட எனக்கு தெரியாது ஆனால் முப்பத்தி ஒரு குடும்பங்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணீரும் இரத்த கண்ணீராக மாறியது நேற்று அதற்கு உண்மை வேண்டும் என்ன உண்மை வேண்டும் ஒவ்வொரு இறக்கப்பட்ட ஒவ்வொரு யார் யாரெல்லாம் லாக்கத்திலையும் விசாரணை கைத இறந்தவங்களுக்குலாம் ஒரு ஒரு போலியான கதைகளை உருவாக்கி தன்னுடைய எதிர்கால குழந்தைக்கு கஞ்சா வித்தவன் சாராய வைத்துவேன் அப்படின்னு பொய்கே அவங்களை கொண்டு எதிர்கால தலைமுறை ஒரு அக்யூஸ்டோட குழந்தையா ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு நிரபராதி படம் பார்த்து வேலை உண்மையை பார்த்து அழுகுறதா உங்க வேலை கிடையாது அந்த படமும் உங்க மகன்தான் எடுப்பாரு அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னீங்க எனக்கு ஒரு மூணு நாளா தூக்கம் வரலன்னு பார்த்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே கோகுல் ஸ்ரீ பதினேழு வயசுல லாக்அப் அப் டெத்ல ஒருத்தர் இறந்தார் அடிச்சு அந்த அம்மா இங்க நின்றுட்டு அந்த அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா பதினேழு வயசு சிறுவன் கொல்லப்பட்டிருக்கார் அதுக்கு நீங்க உடனே உடனே ஒரு நம்பர் கமிஷன் போட்டீங்க யாரை போட்டிருக்கீங்க நீதிபதி சந்திர அவர்களை எந்த ஜெய்ஸ்ரீ படம் எந்த ஜெய்பீம் படம் பார்த்து நீங்க வந்து எந்த சந்திர அவர்களை பாராட்டினோ அதே அதே கோகுல் ஸ்ரீ கேஸ்ல பதினேழு வயசு ஒரு மயன் ஒரு மைனர் ஒரு மைனர் மகன் இறந்த பிறகு ஒரு ஒரு நபர் கமிஷன் போட்டீங்க அந்த ஒரு நபர் கமிஷனோட அறிக்கை ஏன் வெளியே வரவில்லை ஏன் வெளியே வரல ஊடகம் இதை வந்து நோக்கி கேட்க வேண்டும் எப்படி அஜித் குமார் அவர்களுக்கு ஒரு அணுதி இழைக்கப்பட்ட பொழுது முப்பத்தி ஒரு கொலைகள் இன்று முதல்வரால் மறைக்கப்பட்டு மனித அநீதிக்கு எதிராக மனித உரிமைக்கு எதிராக முதல்வர் அவர்களாலும் உள்துறையாலும் மறைக்கப்பட்டிருக்கு இந்த முப்பத்தி ஓரு உண்மைகள் வெளிவர வேண்டும் அந்த முப்பத்தோரு தாயோட கண்ணீர்கள் வெளியே வர வேண்டும் எங்களுக்கு உண்மைகள் வர வேண்டும் அரசியல் எலெக்ஷன் தேர்தல் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம் ஆனால் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் எதிர்க்கட்சி கூட்டணி கட்சி எல்லாம் சொல்றாங்களே காவல்துறை மேல கடுமையான விமர்சனம் காவல்துறை மீது தவற வந்து இந்த சுட்டி காட்டுறது முக்கியம் காவல்துறை நிர்வகிக்கக்கூடிய தலைவர் யார் அந்த உள்துறை அமைச்சர் முப்பத்தி நிரபராதிகளுக்கும் ஒரு முடிவை சொல்ல வேண்டும் முடிவை சொல்ல என்றால் எங்க தலைவர் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவார் இதை ஏதோ வந்து கையில எடுத்தோம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் ஒரு ஆறு மணிக்கு முடிஞ்சிட்டோம் அப்படிங்கற கிடையாது ஒரே ஒரு சொல்யூஷன் கேட்டார் எல்லாத்துடைய கண்ணீரும் தலைவர் பார்த்த பிறகு இதற்கு கடுமையாக நம்ம நியாயத்தையும் நீதியும் இந்த உலகம் முழுவதுக்கு எடுத்துரைக்கிடுங்க அந்த தாயோட கண்ணீருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு அதுக்கான உடைய ஆர்ப்பாட்டம் தான் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது நீங்க எப்படி படம் பார்த்து சந்துரு அவர்களை வந்து பாராட்டினீங்களோ நீதிபதி சந்திரை அவர்களுடைய அறிக்கையை இன்று இரவுக்குள் வெளியிட வேண்டும் நீதிபதி சந்திர அவர்களே உங்களுக்கு நீங்கள் உண்மையானவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெளியிடுங்கள் எப்படி வந்து ஒரு மனித உரிமைக்கு எதிராக வந்து நீங்கள் குரல் கொடுத்தீங்களோ இந்த அரசினுடைய உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் நன்றி வணக்கம் ஹலோ நன்றி பல்வேறு தடைகளை தாண்டி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்காக தமிழ்நாடு முழுக்க பல தடைகளை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இங்க வந்து நிற்கிறீர்கள் உங்களை எல்லாம் இங்க வரவழைத்து மாவட்ட செலவு எல்லாம் கூட்டு வந்த நம்முடைய மதிப்பிற்குரிய பொது செயலாளர் என் ஆனந்த் அண்ணன் அவர்களை வருக கண்டன உரை தருக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கிளை வாடு வட்டம் பகுதி ஒன்றியம் பேரூராட்சி நகரம் மாநகரம் மாவட்டம் மற்றும் சார்பு அணிகள் நிர்வாகிகளே மாநில பொறுப்பாளர்களே மாவட்ட கழக செயலாளர்களே காவல்துறை அதிகாரிகளே ஊடக நண்பர்களே தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே இந்த போராட்டம் நீதி கேட்கும் போராட்டம் நியாயம் கேட்கும் போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் குரல் குறைக்கும் போராட்டம் மக்கள் போராட்டம் எழுச்சி போராட்டம் எங்கள் தலைவர் மக்கள் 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 மட்டும்தான் தம்பி அஜித் குமார் உள்ளிட்ட அனைத்து மக்களின் குடும்பங்களுக்காகவும் அவர் நீதி கிடைக்க போராடுகிறார் தாய்மார்களுக்கு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக குரல் உங்கள் வீட்டு பிள்ளையாக அண்ணனாக தம்பியாக தளபதி வருவார் அவரோடு நாகலம் வருவோம் நன்றி வணக்கம் பாதிக்கப்பட்டவரின் சார்பில் எங்களுக்கு குரல் கொடுக்கு எங்கள் அண்ணா விஜய் அவர்களுக்கு பெரிய நன்றி ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நன்றி பாதிக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னா நியாயம் கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம் ஆனால் நீங்கள் அத்தனை பேரை கூடுவதை பார்த்தா தமிழ்நாடு எங்க பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருக்குது நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்களோ எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை முதல் முறையாக கட்சி ஆரம்பித்து அண்ணா அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் எப்போவுமே மனித உரிமை காப்பாளர் சார்பில் ஆசிரியனா விஜயனா எங்களுக்கு குடும்பத்தில் ஒருத்தராக இருப்பாங்க ரொம்ப பெரிய நன்றி எல்லாருக்கும் இந்த அம்மா இந்த அம்மாவுடைய குழந்தை தான் தொண்ணூறு காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி அப்படி கண்ணீர் இருக்கு இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இதோ திருப்பவனம் மடப்புறம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்லை இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா தயவு செஞ்சு சாரி சொல்லிடுங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம் சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும்

அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யுனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சி எம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் இருந்து எந்த பதிலும் வர இருந்து வர பதில் தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவு தானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்போ சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்கை ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் தேங்க்யூ நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வெற்றி விளம்பரம் வேண்டாம் வேண்டும் வேண்டும் வெள்ளை அறிக்கை வேண்டும் போதாது போதாது பொய் மன்னிப்பு போதாது நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும் நீதி அனைவருக்கும் நீதி வேண்டும் உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும்